Hi friends, welcome to my channel. This is Ananthithirumoorthy. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும் நான் வந்து டெல்லியில் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு ஆசை, உங்களுக்கு வந்து டெல்லியில் வந்து வீக்லி மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கணும்னு. பட் ரொம்ப வருஷமாக நான் வந்து யோசித்தேன், பட் இது வரைக்கும் நான் போடவே இல்லை. இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா வீக்லி டூ டைம்ஸ் வந்து மார்க்கெட் வந்து போடுவாங்க. இப்போ நம்ம ஊர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டே டைமில் இருக்காது. இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் சிக்ஸ் ஓ கிளாக் தான் வந்து எல்லா பொருளெல்லாம் எடுத்து வச்சு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நைட் டைமில் தான் வந்து வீக்லி மார்க்கெட் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் எங்கள் ஏரியாவில் வந்து மண்டே அண்ட் சாட்டர்டே வந்து மார்க்கெட் போடுவாங்க. இன்றைக்கி மண்டே மார்க்கெட் வந்து உங்களுக்கு காட்டலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக சாட்டர்டே மார்க்கெட்டில் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய இருக்கும், ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ இந்த மண்டே மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் வந்து நமக்கு கிடைக்கும். ட்ரெஸ்ஸு, பீங்கான் பாத்திரங்க, அப்புறம் பாத்திரங்க, நார்மல் பாத்திரங்க, பெட்ஷீட்டு, அதுக்கப்புறமா பெட் ஸ்ப்ரெட்ஸு, கர்டைன்ஸு, அந்த மாதிரி வந்து என்னென்ன வீட்டுக்கு நமக்கு தேவை இருக்கோ ஸோ எல்லாமே வந்து கிடைக்கும். மோஸ்ட்லி மண்டே மார்க்கெட் வந்து நான் போக மாட்டேன். இன்னைக்கு வந்து சரி ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். ஸோ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா விளையாட்டு சாமான்கள் எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேக்கப் திங்ஸ் மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஆனால் வெஜிடபிள்ஸ் கடை இருக்கும். பட் சாட்டர்டே இருக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கடைகள் இருக்காது, ரொம்ப ஃபியூ ஆப்ஷன்ஸ் தான் இருக்கும். ஸோ ஏதாவது நம்ம மறந்துட்டோம் இல்லை தேவைப்பட்டுச்சுன்னா வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி மண் பாண்டங்கள், அப்புறம் நமக்கு இரும்பு பாத்திரங்கள் எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கும். மேட்டு, இது வந்து ஒரு வியூ உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். ஸோ இன்னைக்கு வந்து போய் வீடியோ எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஒவ்வொரு ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீக்லி டூ டைம்ஸ் வந்து மார்க்கெட் வந்து போடுவாங்க. ஸோ நைட் டைம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் வேலைக்கு போயிட்டு வரவங்க எல்லாமே வந்து ரிட்டர்ன் ஆகிட்டு அதுக்கப்புறமா அந்த மார்க்கெட் போவாங்க ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த பர்பஸ்க்காக வந்து இங்கே நைட் டைம் தான் மார்க்கெட் போடுவாங்க. நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து சாட்டர்டே மார்க்கெட் தான் அதிகமாக போவேன். ஏன்னா நான் வந்து ஷாப்பிங் பண்ணுறது வெஜிடபிள்ஸ் அப்புறம் ஃப்ரூட்ஸ் தான் வந்து மேக்ஸிமம் வாங்குவேன். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மோஸ்ட்லி நான் வந்து மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன், ஷாப்பில் தான் வந்து பண்ணுவேன். ஸோ எனக்கு வந்து அது யூஸ் இல்லை, அதனால் போக மாட்டேன். ஸோ அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் வியூவர்ஸ்க்கு வந்து காமிக்கலாம் அப்படிங்கறக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து சரி போனேன். பாருங்க, எல்லா பொருளும் நமக்கு தேவையான எல்லாமே வந்து கிடைக்கும். இதுதான் வந்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியே இருக்காது. ஸோ எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து நான் வந்து ஒரு பாதி மார்க்கெட்டை மட்டும்தான் ஷூட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ திங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு ஐடியா வந்து கிடைச்சிருந்திருக்கும். ஸோ இது இல்லாமல் வந்து தனியாக ஹோல்சேல் மார்க்கெட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ரேராக வந்து தான் போகிற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம நியர்பை ஹோம் வந்து எல்லா ஏரியாலையும் வந்து போடுவாங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஸோ நம்ம போய் வந்து ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு வீக்கில் பர்ச்சேஸ் பண்ணது ஏதாவது வந்து ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் கொண்டு போனால் எக்ஸ்சேஞ்ச் வந்து பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குது. அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை.
யூஸ்வலாக வந்து ஏன் நான் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்காது. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பில் ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டு இந்த மாதிரி வந்து மார்க்கெட்டில் வாங்குறது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அந்த அளவுக்கு வந்து இருக்காது. யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் நான் வந்து வாங்க மாட்டேன். ஸோ வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஓரளவுக்கு மீடியம் சைஸில் இருக்கிற பார்க்கு. ஸோ டெல்லியை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பார்க்ஸ் வந்து இருக்கும். ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு பிளாக் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் இல்லை இதை விட பெரிய சைஸ் பார்க்கும் வந்து இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு வெளிச்சத்தில் வந்து ஒரு நாள் காமிக்கிறேன். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு பார்க்குங்க. பட் வெளிச்சத்தில் பார்க்கறத காட்டிலும் இருட்டில் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ எங்கள் வீட்டில இருந்து ஆப்போசிட் சைடில் தான் மார்க்கெட் வந்து வரணும். மார்க்கெட் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நான் பார்க்கை வந்து ஷார்ட்கட்டாக யூஸ் பண்ணுவேன். ஸோ இதுக்கு ஆப்போசிட் சைடு போனோன்னா எங்கள் வீடு இருக்கிற அந்த ஒரு ஸ்ட்ரீட் வந்து வந்துடும். ஸோ எனக்கு ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ பார்க்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு நைட் டைம் பார்க்கறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் என்ன கொஞ்சம் கொசுக்கடி அதிகமாக இருக்கும். அதனால் வந்து ரொம்ப உட்காரலாம் முடியாது. ஸோ அதனால் இப்போ கேட் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இது வந்து எங்கள் வீடு இருக்கிற ஸ்ட்ரீட்டு. ஸோ அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் தான் மார்க்கெட். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் எல்லாம் வந்து முடிச்சாச்சு. ஸோ நான் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் தான் வாங்க வந்திருந்தேன் மண்டே மார்க்கெட்டில். ஃப்ரூட் வாங்கியாச்சு. இப்போ நானும் என் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து நடந்து போயிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு இருக்கிற ஸ்ட்ரீட்டு. ஸோ மோஸ்ட்லி டெல்லியில் நிறைய ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். ஸ்ட்ரீட் வந்து இவ்வளோ ஒய்டாக வந்துட்டுலாம் இருக்காது. ஸோ நான் வந்து இந்த ஏரியாவை ரொம்ப லைக் பண்ண காரணம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட்டு நல்லா ஒய்டாக இருக்கும், கொஞ்சம் க்ரீனரி அதிகமாக இருக்கும், ரொம்பவே பிடிச்சிருக்கு எனக்கு வந்து இந்த ஏரியா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் வீடு இருக்கிற ஏரியா. ஸோ அதனால தான் இந்த ஏரியாவை சூஸ் பண்ணி நாங்கள் வந்து இருக்கிறோம். ஸோ ஸ்ட்ரீட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ டெல்லியை பொறுத்த அளவுக்கு பார்க்கிங் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரீட்டில் தான் வந்து பார்க்கிங்காக வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ வீட்டில் வந்து நியூவாக கட்டுற பில்டிங்ஸில் மட்டும்தான் பார்க்கிங் வச்சு கட்டுவாங்க. பழைய பில்டிங்ஸ்ல எல்லாம் பார்க்கிங் சுத்தமாகவே இருக்காது. ஸோ அதனால வந்து எல்லாருமே ஸ்ட்ரீட் ஓரத்தில் தான் நிறுத்தி இந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க. அது எவ்வளோ பெரிய காராக இருந்தாலும் சரிங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு எனக்கு தெரியாதுங்க. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி பிளாக்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சு அப்படின்னா நான் அடிக்கடி வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ டெல்லியில் எங்கள் ஏரியாவில் வந்து இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நைட் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கிறோம் மார்க்கெட் போயிட்டு. எங்கள் ஸ்ட்ரீட்டில் எப்பவுமே நாய்ங்க தொல்லை கொஞ்சம் அதிகம் தாங்க. கொஞ்சம் பயந்து பயந்து தான் நைட் டைம் வந்து போகிற மாதிரி இருக்கும். சேஃப்டிக்காக நிறைய வந்து நாய்ங்க வந்து வச்சுருப்பாங்க நிறைய பேர்த்து வீட்டில். இன்னும் டெல்லியை பற்றி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். பாய்.